வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புதிய காதலுடன் சுற்றி திரியும் ஹர்திக் பாண்டியாவின் முன்னாள் மனைவி வெளியான அதிர்ச்சி புகைப்படம். அதாவது இந்திய கிரிக்கெட் அணியின் அதிரடி ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியாவுக்கு நடப்பாண்டு மிகவும் மோசமான ஒரு ஆண்டாக அமைந்து இருக்கு. 2023ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை தொடரை hardik pandya அவர்கள் காயம் காரணமாக விலகினார். அதன் பிறகு ஒரு சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலும் hardik pandya பங்கேற்கவில்லை. இந்திய T20 அணியின் அடுத்த கேப்டன் என்று ஹர்திக் பாண்டியாவை பலரும் வர்ணித்த நிலையில் அந்த பதவி அவருக்கு கிடைக்காமல் போனது. இதன் பிறகு குஜராத் அணியிலிருந்து விலகி மும்பை அணியின் கேப்டனாக hardik pandya நியமிக்கப்பட்டார். இதன் மூலம் ரோஹித் சர்மா மும்பை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவர்கள் ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்ய வைத்தது. இதனால் ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் கேப்டனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் hardik pandya செல்லும் இடம்தான் அவருக்கு எதிராக ரசிகர்கள் எதிர்ப்பு குரல்களையும் எழுப்பினாங்க. இது ஹர்திக் பாண்டியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவையும் கொடுத்தது. இந்த நிலையில்தான் ஹர்திக் பாண்டியாவுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இடி ஒன்று விழுந்து இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஹர்திக் பாண்டியாவுக்கும் அவருடைய மனைவி நட்டாசாவும் விவாகரத்து நடைபெற உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. எனினும் நட்டாசா ஹர்திக் பாண்டியாவின் 70% சொத்தை ஜீவனாம்சமாக கேட்பதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த செய்தியை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு சம்பவம் நடைபெற்று இருக்கு. அதில் ஹர்திக் பாண்டியாவின் மனைவியான நட்டாசா அவர்கள் தன்னுடைய புதிய காதலன் அலெக்சாண்டருடன் மும்பையில் டேட்டிங் செய்த வீடியோ தற்போது வெளியாகி இருக்கு. அலெக்சாண்டர் செர்பிய நாட்டை சேர்ந்த உடற்பயிற்சி நிபுணராவார். இவர் ஏற்கனவே நடிகை திசா பட்டானியின் காதலர் என்று கூறப்படுது. இந்த நிலையில்தான் தற்போது அவர் ஹர்திக் பாண்டியாவின் மனைவியுடன் சுற்றி வராரு. இதற்கு hardik pandya எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து இருவரும் விவாகரத்து பெற முடிவு செய்து இருக்கிறார்கள். கடந்த 2020ஆம் ஆண்டு செர்பியா நாட்டாவைச் சேர்ந்த நட்டாசா என்ற பெண்ணை hardik pandya திருமணம் செய்து இருந்தார். இவர்கள் இருவருக்கும் ஒரு ஆண் குழந்தை உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.